இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் 30 அதனுடைய 11வது வசனம், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் வாழ்க்கையிலே எனக்கு ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த உபத்திரவங்கள், ஏன் இந்த நெருக்கங்கள், எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு சமாதானம் இல்லை அப்படி என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட நான் வாசித்ததான் இந்த வசனத்தின் மூலமாய் உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஆண்டவர் ஒருவர் தான் உங்க புலம்பலை மாற்ற முடியும். நாம் மனுஷனிடத்திலே புலம்பும் பொழுது, நம்முடைய வார்த்தையை சொல்லும் பொழுது ஒரு கூட்டங்கள் பரிதாபப்படும், இன்னொரு கூட்டங்கள் ஏளனமாய் சிரிக்கும். ஆண்டவரிடத்திலே நீங்கள் உங்க வார்த்தைகளை சொல்லும் பொழுது, ஆண்டவரே என் புலம்பலை நீர் ஒருவர்தான் மாற்ற முடியும், இந்தந்த காரியத்திற்காக நித்தம் நித்தம் நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில இந்த புலம்பல்கள் எல்லாம் ஸ்டாப் ஆகணும் ஆண்டவரே, நான் ஒரு மகிழ்ச்சியை காண வேண்டும், என் வாழ்க்கையிலே சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், என் புலம்பலை நிறுத்தும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்திலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட உங்களுடைய புலம்பலை எல்லாம் அவரிடத்திலே சொல்லும் பொழுது அவர் உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற காரியம், எவ்வளவோ முயன்று பார்த்துட்டேன், எனக்கு நடக்கவே இல்லை, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது, எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிற அளவுக்கு என் வாழ்க்கை இருக்குது, என்னால வெளியே சொல்ல முடியல, உள்ளுக்குள்ள நான் அழுது கொண்டிருக்கிறேன், வெளிப்பார்வையிலே அநேக காரியத்தை குறித்து நான் புலம்பிக் கொண்டே இருக்கிறேன், புலம்பலே எனக்கு துக்கமா இருக்கிறது, புலம்பலே எனக்கு பாரமா இருக்கிறது, புலம்பலே என்னுடைய வாழ்க்கையை வருத்தப்படுத்தி விடுகிறது, துக்கப்படுத்தி விடுகிறது என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாக மாற்றுகிற இயேசு ஒருவர் இருக்கிறார். அவரிடத்திலே நீங்கள் உங்க புலம்பலை எல்லாம் சொல்லும் பொழுது, உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது, உங்களை தாழ்த்தும் பொழுது, ஆண்டவரே என் புலம்பலை அகற்றும் ஆண்டவரே, என் குறைகளை மன்னியும் ஆண்டவரே, எனக்குள்ளே வாரும் ஆண்டவரே, என் புலம்பல் மாறட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். உங்க வாழ்க்கையிலே இதுவரை இல்லாத ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவர் தருவார். புலம்பிக் கொண்டிருக்கிற அத்தனை காரியத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி கடந்து வரும். நிச்சயமாகவே உங்க புலம்பல் மகிழ்ச்சியாய் மாறும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறப்பண்ணினீர் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எத்தனை பேர் புலம்பிக் கொண்டிருக்கலாம். வேலை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை, என் காரியம் வாய்க்கல, என் பிள்ளைகள் சரியா படிக்கல, பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை வரல, வர வேண்டிய பணம் வரல, விசா வரல, இப்படி அநேக காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே புலம்பல்கள் ஆண்டவரே நிறுத்தப்படட்டும், மகிழ்ச்சி கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.